எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
மேடை நேரத்துல வழக்கமா குழந்தைங்க என் மேடை என் பேச்சு பகுதியில அவங்களாகவே சொந்த மொழி நடையில பேசுவாங்க இல்லையா?
என் ஃப்ரெண்ட் பெயர் பாவனா. அன்பாகவும் பண்பாகவும் இருப்பாள். அவள் அஹ், யாரையும் துன்பப்படுத்த மாட்டாள். அதனால் என் ஃப்ரெண்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ ஒரு புது உத்தி ஒண்ணு அளிக்கப்பட்டிருக்கு. அதாவது குழந்தைகள் பேசுறத எந்த திருத்தமும் செய்யாம அதே நேரத்துல ஒரு சரியான மொழி நடையில ஆசிரியரும் பங்கேற்று பேசுவாங்க அதே தலைப்புல.
நான் இப்பொழுது என் தோழியை பற்றி ஒரு சில வார்த்தைகள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். நானும் என் தோழியும் சிறு வயதிலிருந்து ஒன்றாக பயின்றோம். நல்ல செயலை செய்ய தூண்டிய என் தோழிக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி கூறுகின்றேன்.
என் மாணவ செல்வங்களுக்கு என் முதற்கண் வணக்கம். நான் இப்பொழுது என் நண்பனை பற்றி உங்களிடம் என் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆம், என் நண்பன் பெயர் கண்ணன். எனக்கு நல்ல தோழன், நல்ல குணம் கொண்டவன், நற்பண்புகளை எனக்கு கற்றுக் கொடுப்பவன். நான் தவறுகள் செய்தால் தட்டி கேட்பவன். நானும் அவன் தவறுகள் செய்தால் தட்டி கேட்பேன். மற்றவர்களுக்கு உதவும் நல்ல உள்ளம் படைத்தவன். எனவே நண்பனிடம் இருந்து நற்பண்புகளை கற்றுக்கொள்வதோடு நான் தவறுகள் செய்தாலும் சுட்டிக்காட்டி திருத்தும் நல்ல நண்பன் வேண்டும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நட்பு என்பது உலகின் அனைத்து இதயங்களையும் இணைக்கும் தங்க நூல் என்ற ஜான் ஈவ்லின் கூற்றிற்கிணங்க எனது நண்பன் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். எனது நண்பன் புத்தகமே. புத்தகங்கள் என்னை விமர்சிக்கும், புத்தகங்கள் என்னை வழிநடத்தும், புத்தகங்கள் என்னுடைய மலிவான மருத்துவன், புத்தகங்கள் புத்திசாலித்தனமான ஆலோசகர், என் தனிமையை இனிமையாக்குவதும் புத்தகங்களே, என் உலகத்தை பிரகாசமாக்குவதும் புத்தகங்களே, சிற்பியாய் இருந்து இந்த கல்லை சிலையாக்கி கொண்டிருப்பதும் என் நண்பன் புத்தகமே என்று கூறி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த உத்தியின் மூலமா குழந்தைகள் ஆசிரியர் பேசுறத உற்று நோக்குறாங்க. அதன் வழியே அவங்களோட பேச்சுல செழுமைப்படுறாங்க.